Hi friends, வணக்கம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டிஸ்க்ளைமரை பாருங்கள். இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. ஒன்லை கணிப்புகள் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம். வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ நம்ம கொடுக்குற கணிப்போட உங்கள் கணிப்பு மேட்சான மட்டும் எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். டுடே ட்ரையல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 524, 335, 321, 068 இதான் ட்ரையல் நம்பர். இந்த ட்ரையல் நம்பரை வச்சு கெஸ் பண்ணுற நண்பர்கள் தாராளமாக கெஸ் பண்ணி வெற்றி பெற பாருங்கள். உங்களுடைய கணிப்பையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க நண்பா. டுடே ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115, 200 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ நாம் கடந்த சில நாட்களாகவே 2 வீக்ஸ் பக்கமாக இருக்கும், 2 வாரம் நம்ம எந்த ஒரு வீடியோவும் போடலை. ஏன்னா ஒர்க் அப்படி நமக்கு வெளியில் அங்கேயும் இங்கேயும் அப்படியே ட்ராவலிங்லேயே இருக்கிறதுனால நம்மளால் தொடர்ந்து கெஸ்ஸிங் போட முடியல. நானும் முடிஞ்ச அளவுக்கு கெஸ்ஸிங் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா மியூசிக் வச்சாவது நான் போடுறேன். டைம் கிடைக்கும் போது வாய்ஸும் கொடுக்குறேன். பாருங்கள், பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. டுமாரோ பார்த்தீங்கன்னா சம்ருதி ட்ரா நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 026க்கான கணிப்பு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய கணிப்பில் எந்த நம்பர் எப்படி வந்திருக்கு, உங்களுடைய கணிப்பில் நம்ம கொடுத்துக்கிற நம்பர் இருக்கா அப்படின்லாம் பாருங்கள். இருந்தது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்களுடைய கணிப்பில் எந்த நம்பர் வருதோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நம்ம கொடுத்துக்கிற கணிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பா. டுமாரோ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 8 நான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கணிப்பில் 3 8 டுமாரோ வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் எந்த போர்டில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ நம்ம கண்டிப்பாக நாளைக்கும் 5 அல்லது 0, 0க்கு பவர் 5 அதுவும் நம்ம ஆட்டத்துக்குள்ளே வரணும். நான் ஒரு ஃபாலோவிங் பேர் அப்படிங்கிறதையும் எது வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க நண்பா. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நாம் ஃபஸ்ட்டுலேருந்து நம்மளை King Master சேனல்லேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்க நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நம்ம எப்படி கணிப்பு கொடுப்போம், எப்படியெல்லாம் வெற்றி எண்களை கொடுத்துருக்கோம், கம்மியான நம்பரை தான் நம்ம எப்பவும் கொடுப்போம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளை இப்போவும் நிறைய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படிலாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ நமக்களுடைய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, டைமிங்கு சரியாக அமையாமல் நம்ம இருக்கிறதுனால நம்மளால் வீடியோ தொடர்ந்து போட முடியல. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். போர்டு வைஸாக நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A board 2 7, B board 3 8, C board 0 5.
ஏ போர்டு 2, அதுக்கு பவர் 7, பி போர்டு 3, அதுக்கு பவர் 8, சி போர்டு 0, பவர் 5. இதில் போர்டு சேஞ்ச் ஆகிறனாலும் ஆகலாம். பாருங்கள், உங்கள் கணிப்பில் எந்த போர்டு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கூட ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். அது எப்படி வரலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பெஸ்ட்டு ஏபிபிசி ஏசி பேரை பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ஸிங்கில் கொடுத்தது வந்து பிசியில் 30, 35, 80, 85 வர மாதிரி கொடுத்துருப்போம். அது இன்னொரு பேரில் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஏபியில் அதிக வாய்ப்பு 30, 35, 80, 85. அதனால் நான் ஏபிபிசிஎஸ்சி அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். அதிகமாக ப்ளே பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஏபி இதில் ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பிசியில் ட்ரை பண்ணலாம். ஏசியில் ஒரு செட்டு ரெண்டு செட்டு இப்படி கூட வச்சு ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எல்லாமே கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஏபிபிசிஎஸ்சியில் 30, 35, 80, 85 இந்த பேர் கண்டிப்பாக இன்னும் ஒரு 3 டேஸ்க்குள்ளேயே நமக்கு ப்ளே ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கே அதிகப்படியாக 90% வாய்ப்பில் நாளைக்கே இந்த பேர் இறங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களுடைய கணிப்பில் நம்ம கொடுத்துக்கிற கணிப்பு நம்பர் இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பெஸ்ட்டு 3 டிஜிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 230, 285, 735, 780 அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஒரு 4 நம்பர், நம்ம எப்போவுமே ஒரு 4 நம்பர் தான் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா 230, 235, 735, 780 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கொடுத்துக்கிற கணிப்பில் உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கம்மியாக ப்ளே பண்ணி எப்போவும் வெற்றி பெற பாருங்கள் நண்பா. நான் நண்பர்கிட்ட எல்லாமே சொல்கிறது தான். பெஸ்ட்டு நம்பர் உங்களுக்கு எதுன்னு தோணுதோ அதை ஒரு செட்டு வச்சுக்கிட்டு கூட ஏபிபிசிஎஸ்சி நீங்கள் ஒவ்வொரு செட்டு இப்படி வச்சு கம்மியாக ப்ளே பண்ணி ப்ளே பண்ணுங்கள். எப்போவும் கம்மியான அமௌண்ட்டில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். ஸோ உங்களுடைய கணிப்புக்கு நம்மளுடைய கணிப்பில் எந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு போர்டு அண்ட் ஆல் போர்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தும் ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். நாளைக்கு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. நாளை ஒரு நல்ல வெற்றி ஒன்று சந்திப்போம். நன்றி, வணக்கம்.